வணக்கம். திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சொல்குடி கோதை நச்சியா ஸ்ரீ மதிய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்த நந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் ஸ்ரீ ஆண்டாள் vastu co founder, Andal vastu அகாடமியோட ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போறீங்க? வேல்வாசனா அற்புதமான பதிவை சொல்ல போகிறேன். நீங்கள் வந்து தருமபுரியில் வந்து செட்டிக்கரை அப்படிங்கிற இடத்துல, அதாவது தருமபுரியிலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் செட்டிக்கரை. அந்த செட்டிக்கரையெல்லாம் சூப்பரான இடம் இருக்குது, அற்புதமான இடம் இருக்குது. என்னுடைய நண்பர் போட்டிருக்காரு, நேற்று போய் பார்த்துருந்தேன். அதாவது அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வீடு கட்டின வீடு இருக்குது, வேணாலும் கால் பண்ணுங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சேலத்தில் ரெண்டு வீடு சூப்பராக ஒரே மாதிரி வீடு, ஒரே அளவு, எல்லாமே செப்டிக் டேங்க் தனி, வாட்டர் டேங்க் தனி, அதே மாதிரி ரெண்டு வீடு இருக்குது நிச்சயமாக சேலத்தில். அந்த வீடு வேணாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். அதே மாதிரி கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா சரவணம்பட்டி அப்படிங்கிற ஊரில் சூப்பரான இடம் இருக்குது நிச்சயமாக. என்னுடைய நண்பரோட வீடு, அது மாதம் வந்து ஒரு லட்ச ரூபா வாடகை வரும். அப் வரக்கூடிய அட்டகாசமான பில்டிங்கு. நீங்கள் நிச்சயமாக உங்களுக்கு அந்த இடம் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த மூணு ஊர்லேயும் இடம் வேணும் அப்படின்னா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four, எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இரநூத்தி இருபத்தி நாலு. சார், இன்றைக்கி வேல் வாஸ்துசாஸ்திரம் என்ன சார் சொல்ல போகிறீங்கன்னா, நீங்கள் செய்யக்கூடிய விஷயந்தான். நேற்று ஆக்சுவலாக பெங்களூர்லேருந்து அப்படியே வந்துக்கிட்டே இருந்தேன் வரிசையாக. நேற்று வந்தேன். நேற்று ஒரு முகூர்த்த நாள், இன்றைக்கி முகூர்த்த நாள், நேற்று ஒரு முகூர்த்த நாள். எங்கே பார்த்தாலும் மண்டபத்தில் அப்படியே லைட்டை போட்டு, சீரியல் லைட்டு லைட்டு போட்டு செம்ம வெளிச்சம். நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, எவன் வீட்டு மண்டபமோ, நம்ம ஒரு கல்யாணம் பண்ணுறதுக்காக அவன் வீட்டு மண்டபத்தை நீங்கள் வந்து சீரியல் லைட்டில் டிசைன் பண்ணுங்கள், ரைட்டு பண்ணுறீங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் எல்இடி ச கொஞ்சம் கம்மின்னு வச்சுக்கலாம். அவர் மண்டபத்துக்கு பெரிய ஃபோக்கஸ் அடித்து ஏகப்பட்ட ஃபோக்கஸ். நான் நிச்சயமாக இந்த வீடியோக்கு அப்புறம் அதை ஷார்ட்ஸில் போடுறேன், நீங்கள் பாருங்கள். ஒரு கல்யாண மண்டபத்தில் முதல் நாள் இரவே அட ஒரு பக்கட்டாவது முன் பக்கட்டாவது போட்டுக்கு நான் போய் நான் போதும்னு விட்டுட்டு போயிடுவேன். அந்த ரோட்டோட முன்பக்கட்டும் போடுறாரு, இந்த வடக்கு சைடில் தெற்கு சைடில் எல்லா சைடும் போட்டு அந்த லைட்டை வந்து அந்த வீடை வந்து அப்படியே அப்படியே மண்டபத்தை செம்மையாக கட்டுறாராம். எவன் வீட்டு மண்டபத்துக்கு நம்ம எவனையா காட்டுறது? நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் பண்ணுறோம் தான், இல்லைன்னு சொல்லலை. அப்போ காசை நம்ம எப்படி அந்த இடத்துல செலவு பண்ணுறோம்? அதே இடத்துல நான் வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக நிற்கலை. அந்த நடந்த விஷயந்தான் என்னை ஆச்சரியப்பட வந்துச்சு. ஒருத்தர் சாப்பிட்றதுக்காக அந்த மண்டபத்துக்குள்ளே பசிக்குது ஐயா சாப்பிட போறீங்க, அந்த வாட்ச்மேன் வெளியேட்டு சாப்பிட உள்ளே போக கூட வெளியே போயா அப்படின்னு சொல்லி விரட்டுறான். நான் வீடியோ எடுக்கிறேன், நான் அதை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் அமைதியாக விட்டேன். ஏன்னா அந்த ஏழையை போய் நம்ம ஏன் எடுத்துக்கிட்டு அப்படின்னு நான் அமைதியாகிட்டேன். ஆனால் ஒருத்தன் பசிக்குதுன்னு ஒரு கல்யாண மண்டபத்தில் வந்து நிற்கிறான் வெளியில, அவனுக்கு வந்து சோறு போட முடியல நம்மளால, நம்ம கௌரவம் தடுக்குது.
நம்ம ஈகோ இடிச்சுக்கிட்டு நிற்குது. ஒரு ஏழை வந்து நமக்குள்ள கல்யாணத்துக்குள்ள வந்து சாப்பிட்டுட்டா பெரிய அப்பா, ஓ நீ கல்யாணம் பண்ணா சாப்பாடு போடுவியா, நீ பெரிய யோக்கியமா அப்படின்னு கேட்டால் நான் இது மாதிரி லைட்டு போட மாட்டேன். நான் லைட்டு போடுறத வச்சு தான் சொல்கிறேன். அப்போ ஒருத்தர் பசிக்குதுங்கிறான், அவனுக்கு நம்ம சோறு போட முடியல, நம்ம ஒரு புது வாழ்க்கை நடத்த போகிறோம், நம்ம புள்ள பையனோ பொண்ணோ. நான் சொல்லக்கூடிய தலைப்பு எனக்கு வருத்தம் அதில் இல்லை. ஒரு மின்சாரத்தை உருவாக்க ஏகப்பட்ட செலவு பண்ணி அவன் காற்றாலை, அப்புறம் சோலாரு, அப்புறம் அணுக்களை உடச்சி நிலக்கரியை அங்கேருந்து ஏற்றி ட்ரெயினில் கொண்டு வந்து வச்சு போட்டு ஒவ்வொரு நாட்டிலேருந்து வாங்கி போட்டு அவன் அணுவை உற்பத்தி பண்ணி கரண்ட்டை தயார் பண்ணுறான். ஓன்ட்ட பணம் இருக்கலாம், அந்த திமிரு இருக்கலாம், நான் இல்லைன்னே சொல்லலை. போ தேவையில்லாமல் லைட்டை போட்டு மண்டபமே எரிய விடுறது என்ன பெரிய அப்பா டக்கரு, நீ பெரிய உலகத்திலே இல்லாத விஷயமா நம்ம பண்ணுறது? நான் உண்மையாக பேசுகிறேன், எல்லாருக்குமே போதும், அது எனக்கும் போதும். சார் நீங்கள் பண்ணலையா சார்? நான் பண்ணினேன். என் தம்பிக்கு கல்யாணம் பண்ணல, அவங்க அப்பா இருந்தாருன்னா நல்லா பண்ணியிருப்பாரு, அவங்க அப்பா இல்லை, என் தம்பிக்கு வந்து அவன் தம்பி கல்யாணமே பண்ண மாட்டான்னு சொன்ன இடத்துல நான் ரெண்டாயிரம் பேரை திருச்செந்தூர் கூட்டு போனேன். எல்லாரும் கோவிலுக்கு சாமி தரிசனம் வந்தாங்க. நான் எந்த மண்டபத்தையும் அலங்காரம் பண்ணலை, எந்த மண்டலத்திலையும் எந்த விஷயத்தையும் பண்ணலை, வயிறார சாப்பாடு போட்டேன், அங்கே இருந்தவனு சாப்பிட்டான். நான் ஏன் சொல்றேன்னா, நான் சொல்றேன்னா நான் முதல்ல யோக்கியமா இருந்தா உங்கள்கிட்ட பேச முடியும். அப்ப நம்ம இன்னைக்கு திருமணம் பண்ண போறோங்கிற திமிரில் தெண்டா ஜனாவட்டில் லைட்டு போட்டு எரிய விடுறீங்க, ரைட்டு எரிய விடுங்க, நான் ஒண்ணுமே சொல்லலை. எனக்கு ஆதங்கம். அவன் கரண்ட் தயார் பண்ண கஷ்டப்பட்டுட்டு இருக்கான், இல்லை க பணம் இருக்கு யூனிட் கட்ட போறேன்னு. இப்போ கவர்மெண்ட்டு பத்து ரூபா போடுவான் அந்த யூனிட்டுக்கு, மண்டபங்காரன் இருபத்தஞ்சு ரூபா போடுவான். அதில் ஒரு லாபம் பார்ப்பான் மண்டபங்காரன். அவன் எப்படி சம்பாதிப்பான் பாருங்க. நான் ஏன் சொல்றேன், நீ ஏன் நம்ம மா அடுத்தவன் கல்யாண மண்டபத்துக்கு போய் ஏன் லைட்டு போடணும், நமக்கு என்ன வேண்டிட்டு கிடக்கு? அப்ப பசிக்குதுன்னு வந்து கேட்கறதுக்கு வாட்ச்மேனை உள்ள விட மாட்டேங்கிறான், விரட்டி விடுறான். நம்ம வந்து நம்ம பிள்ளைங்களாம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், அது தவறான விஷயம். உங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனா சரி, அதுல என்னன்னா இன்னொன்று வீடியோ எடுக்கணும்னு நினைச்சேன். எங்க ஆள் டிரைவர் இருந்துட்டு, அண்ணே வேணாண்ணா, ஏன்னா வம்பு பிடிச்சா வர ஊராக்க போகிறோம், நம்ம ஏன்னா போட்டுட்டுன்னு அப்படியே சாப்பாடோட மீதியோட கொண்டு வந்து கொட்டுறான். ஒருத்தன் பசிக்குதுங்கிறான், அவனை உள்ள விட மாட்டேங்கிறான். இங்கிட்டு வந்து இலையில அப்படியே கொண்டு வந்து கொட்டுறான். நான் என்ன சொல்றேன்னா, திருமணங்கிறது ஆயிரம் காலத்துக்கு நம்ம முன்னோர்கள்லாம் அப்படியே திருமணம் பண்ணாங்க. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. அதாவது என்னன்னா, பாக்குத்தட்டில் எல்லாரும் சாப்பாடு போய் பிச்சை எடுக்கிற மாதிரி போய் எடுத்து நைட்டு சாப்பிட்றது, அதுதான் கொண்டு வந்து கொட்டினான். பாவம் ஒருத்தன் பசியில நிற்கிறான், ஒருத்தனுக்கு சாப்பாடு சாப்பிட முடியாம மிதமிஞ்சு போய் வெளியே கொண்டு வந்து கொட்டுறான். அப்புறம் பாத்தீங்க, இந்த திருமணத்தில் நம்ம பண்ற தவறெல்லாம் சொல்றேன். நம்ம தான் பெரிய ஆளு அப்பா டக்குன்னு வச்சு பட்டாசு வெடிக்கிறது. பட்டாசு எதுக்கு வெடிக்கணும்? திருமணத்துக்கும் பட்டாசுக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு? இப்ப வளகாப்பு வந்துருச்சா, அவர் குழந்தை சுத்துறாங்களா, எல்லாருமே என் தங்கச்சியும் பண்ணான்.
பட்டாசு வெடிக்கிறது, யாராவது விஐபி வந்துட்டாங்கன்னா உடனே பட்டாசு வெடிக்கிறது. நீ பட்டாசு வெடிச்சு ஊரில் பெரிய அப்பாட்டக்கன்னு காட்டணுமான்னு நான் கேட்குறேன். எல்லாத்தையுமே தான் நானும் இந்த தப்பை பண்ணுனேன்னு சொல்கிறேன். இப்போ கேட்டால் பண்ண மாட்டேன். ஏன்னா நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ஆடம்பரத்தை காட்டுறோம். ஆரம்பத்திலே ஆடம்பரத்தை காட்டிட்டு அந்த அந்த திருமணம் நடந்ததுக்கப்புறம் அந்த குழந்தைகளுக்கு குழந்தை பேருங்கிற விஷயம் தள்ளி போகுது. கணவன் மனைவிக்குள்ள உறவு சரியா இல்லை, திருஷ்டி ஆகி போகுது. ஏ அப்பா உங்க அப்பா இப்படி கல்யாணம் பண்ணிட்டான் அப்படின்னு பேசுற வார்த்தைக்கே அந்த குழந்தைகள் வாழ வாழ முடியாது. அது மாதிரி பண்ணி வச்சு விட்டுறது. நான் சொல்றது என்னன்னா, பட்டு சேலை வழி அணைக்கு எல்லாத்துக்கும் பட்டு சேலை. அப்புறம் வீடியோ ஷூட்டு. அவன் வந்து புருஷங்காரன் வந்து கூட பொண்டா அவன் பொண்டாட்டியை தொட முடியாது. இந்த வீடியோ எடுக்கிற வந்து வீடியோ ஷூட்டு அடித்து தம்சம் பண்ணுறாங்க. நான் இதெல்லாம் சரியான வாதி இல்லை, இதெல்லாம் நமக்கு தேவையான்னு தான் நான் சொல்கிறேன். என்ன தவறாக யாரும் நினச்சிக்கணும் தேவையில்லை. இந்த திருமணத்துக்கு நீங்கள் ஏகப்பட்ட செலவு, சாப்பாட்டை வெளியே கொட்டுறான், லைட்டு போடுற செலவு, வீடியோ எடுக்கிற செலவு, ஞாபகம் வச்சுங்க. இதை விட என்னென்னா மெகந்தி வைக்கிற செலவு, மெகந்தி ஃபங்க்ஷனு, என்னத்துக்கு செலவு பண்ணணும்னு தெரியாமல் செலவு பண்ணுறது. இதெல்லாம் பண்ணிட்டு நாளைக்கு ஒரு கஷ்டம் வந்தால் இது திரும்ப கை கொடுக்குமானா நிச்சயமாக கை கொடுக்காது. நான் இன்னமும் சொல்கிறேன், பெற்ற பிள்ளைய பெற்ற பெற்றவங்க எல்லாத்துக்குமே சொல்கிறேன். நானும் ரெண்டு பிள்ளைய பெற்றிருக்கேன். என் தம்பியை பையனாக தத்து எடுத்துக்கிட்டோம். நான் எனக்கும் சேர்த்து தான் நான் சொல்கிறேன், உங்களுக்கு மட்டும் சொல்லலை. நாளைக்கு நீ உன் பொண்ணுக்கு எப்படா கல்யாணம் பண்ணுவேன்னா, என் பொண்ணை நான் கல்யாணம் கோவிலில் யார் கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பொண்ணை தருவேன். முதல் விஷயம் ஆடம்பரம் இருக்கக்கூடாது. முதல் விஷயம் ஆடம்பரம் இல்லாமல் திருமணம் பண்ணு. நீ என்ன செலவு பண்றியோ அந்த செலவுக்கு என் பொண்ணு பேர்ல இடத்த வாங்கி போடு, அவ்வளவுதான் விஷயம். இடத்த வாங்கி போட்டா கூட இடம் மிகப்பெரிய லெவலில் ஒரு பத்து வருஷம் கழிச்சு இருபது வருஷம் கழிச்சு அவங்களுக்கு மிகப்பெரிய கை கொடுக்கும். ஆனா நம்ம வந்து ஆறு இலை சாப்பா ஆறு விதமான சாப்பாடுன்னு எட்டு விதமான சாப்பாடு போடுறது, காய்கள் ரெண்டு வைக்காம ஆறு வச்சு அவன் சாப்பிட முடியாது திணறடிக்கிறது, ஸ்வீட்டு இருபத்தஞ்சு ஸ்வீட்டு போடுறது, அவனால் சாப்பிடவே முடியாது. அப்ப இது போன்ற செலவு, வீண் செலவெல்லாம் குறைச்சிட்டு நான் சொல்றேன், உண்மையா சொல்றேன், நானும் பிள்ளைய பெற்றிருக்கேன், பொம்பளை பிள்ளைய பெற்றிருக்கேன், நீங்களும் வச்சிருக்கீங்க. திருமணத்துல போய் தேவையில்லாம ஆடம்பர செலவு பண்ணாதீங்க. ஆடம்பரம் என்ன பண்ணணும், அவசியம் தேடும். நான் பார்த்த இடத்துல பெங்களூர்ல அது மாதிரி திருமணம் பண்ண வீட்டில் அந்த பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் குழந்தை நடக்கல. ஒரு வீட்டில் புருஷனுக்கும் பொண்டாட்டிக்கும் பிரச்சனையாகி பிரிஞ்சுக்கிட்டாங்க. இதெல்லாம் நமக்கு தேவையா? அப்ப நம்ம வாழ்ற நாள் கொஞ்ச நாள், அந்த கொஞ்ச நாள் வாழ்ற நாள்ல நம்ம குழந்தைகளை மனதார வாழ்த்தணும்.
அதை விட்டு யாருமே நம்மளை தப்பாக பேசுகிற மாதிரி ஆடம்பரமாக போயிட்டு கண் திருஷ்டிங்கிற விஷயத்தில் போய் மாட்டிக்காதீங்க. சிம்பிளாக பண்ணுங்க, அடக்க உடக்கமாக பண்ணுங்க. நம்மள்கிட்ட பணம் இருக்குன்னு கடன் உடன் வாங்கி பண்ணாதீங்க. இன்னைக்கு தங்கம் வாங்கி போட்டாலும் உங்கள் பொண்ணுக்கு நிற்கும், நல்லா நிலம் வாங்கி போட்டாலும் நிற்குமோ ஒழிய அதை விட்டு தேவையில்லாமல் இந்த சாப்பாடு போடுறேன், இந்த சீரியல் லைட்டை போடுறேன், இந்த மண்டபத்துக்கு பெரிய போக்கஸ், வெள்ள போக்கஸ், பயங்கர வெளிச்சம், என்ன ஷூட்டிங் எடுக்கிறாங்க. நம்ம மண்ட நம்ம காசு கரியும் குசுமா போகுது, இது கூடயும் தெரியல யாருக்குமே. அதாவது ஆடம்பரம் அவஸ்தையை தேடாதீங்க. ஆடம்பரம் பண்ணி என்ன தேடாதீங்க, அவஸ்தையை தேடாதீங்க. நம்ம பையன் பொண்ணுங்க நல்லா இருக்கணும். பையனா இருக்கட்டும் பொண்ணா இருக்கட்டும். பொண்ணா இருக்கானா பையன் வந்து மாப்பிள்ளை வரக்கூடாது, மருமகனா வரக்கூடாது, மகனா வரணும். நம்ம மகனுக்கு மருமகளை பார்க்குறீங்களா, மருமகளா வரக்கூடாது, மகளா வரணும். நல்லா வாழணும். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்து பதினாறு செல்வங்களை பெற்று பெருவாழ்வு வாழணும். நம்ம ஆ ஆடம்பரத்திலேயே பந்தா பண்ணிட்டு பந்தா காமிச்சா நம்ம மரியாதை போகிறோம், கௌரவம் போறோம்னா எவ்வளோ கோவில்கள் கட்டி வச்சான் நம்ம முன்னோர்கள்லாம். நம்ம முன்னோர்கள்லாம் கோவிலில் முதல்ல கல்யாணம் பண்ணாங்களா, எங்கே பண்ணாங்க? எங்கள் அப்பா அம்மாவுக்கு உண்மையாக சொல்கிறேன், பத்திரிகை கூட அடிக்கல. ஒரு கோவிலில், உத்தமர் கோவிலில் எங்கள் அப்பா அம்மாவுக்கு யாரோ ஒருத்தர், எங்கள் மாமா ஒருத்தர் சாப்பாடு ஆக்கி போட்டு கல்யாணம் பண்ணாங்க. ஆனால் இந்த வைராக்கிய திமிரில் என்ன பண்ணேன் அப்படின்னா, நான் உண்மையாக சொல்கிறேன், எங்கள் அப்பாவுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணல நான் ஒரு பத்திரிக்கை அடித்தேன். வாழை மரம் கட்டலடா தம்பி என் கல்யாணத்துக்குனாரு. உண்மையிலே எங்கள் அப்பா வாழை மரம் கட்டல தான், ரெண்டு பிள்ளைய பெத்தாரு, சொத்து சத்து சேர்த்தோம், நல்லா தானே இருக்கும். அப்போ வாழை மரம் கட்டுறதுன்ட்டு நூறு வாழை மரத்தை கட்டுறது, இதெல்லாம் ஒரு ஃபேஷனாக போயிடுச்சு. உண்மையாக சொல்கிறேன், இந்த மாதிரிலாம் செஞ்சு நம்ம குழந்தைகள் நல்லா இருக்குங்கிற விஷயத்த தப்பு பண்ணிடாதீங்க. எங்கள் அப்பா அம்மாவுக்கு வாழை மரம் கட்டல, அதாவது பத்திரிக்கை அடிக்கல, ஆனால் திருமணம் பண்ணி வச்சாங்க. யாரோ ஒருத்தவங்க சாப்பாடு ஆக்கி போட்டாங்க, திருமணம் பண்ணி வச்சாங்க, அதுதான் உண்மை. ஆனால் நான் எங்கள் அப்பா அம்மாவுக்கு அறுபதாம் கல்யாணத்தை சீரும் சிறப்புமாக பண்ணேன். வாழை மரம் கட்டினேன், பத்திரிக்கை அடித்தேன், நல்ல வடபாயசத்தோட சாப்பாடு போட்டேன். அதுதான் திருப்தி. இப்போ நம்ம குழந்தைகளாக இருந்தாலும் பெரியவங்க செஞ்சால் கூட, அப்பா உங்கள் அப்பா அம்மா கல்யாணத்தை நம்ம பார்த்துக்கலாம்ப்பா, அப்பா அம்மா கல்யாணத்தை பார்த்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அமைதியாக அடக்கமாக ஒரு கோவிலில் போய் கல்யாணம் பண்ணுங்க. சாதாரணமாக சிம்பிளாக பண்ணிக்கிங்க. பொருட்களை வேஸ்ட் பண்ணாதீங்க, வீணடிக்காதீங்க. அதுக்கு பதிலாக சொத்தாக வாங்கி வைங்க, நகையாக வாங்கி வைங்க. நிச்சயமாக அந்த கந்திஷ்டிங்கிற விஷயத்துலேருந்து தப்பிச்சுக்கலாம். அதாவது கந்திஷ்டிலிருந்து தப்பிக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நம்ம வீட்டில் நம்ம குழந்தைகள் நல்லா இருக்கணும், அதாவது பட்டி பெருகணும் பால் பொங்கணுங்கிற விஷயத்துக்காக நான் சொல்கிறேன். நீங்கள் என் மேலே வருத்தப்பட்டிருக்காதீங்க. பணம் இருந்தால் செஞ்சுங்க, நான் ஒன்றும் சொல்லலை, நான் சொல்கிறது உண்மை. நல்லா யோசனை பண்ணி நீங்கள் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஆடம்பரமாக பண்ண கல்யாணம்லாம் நிற்கிதான்னு பார்த்தீங்களா? ஜெயலலிதா வந்து ஒரு பையனை சுதாகரனை தத்தெடுத்து ஆடம்பரமாக பண்ணாங்க. இப்போ அந்த பையன் எங்கே இருக்கான், ஜெயலலிதா அம்மா எங்கே இருக்காங்க பாருங்க. யாரையுமே சொல்கிறேன், அதோட எலெக்ஷன்லேயே அவங்க தோத்துட்டாங்க. இதுதான் உண்மை. யாருக்கா இருந்தாலும் உலக நீதி அதுதான். அது எனக்கும் பொருந்தும், உங்களுக்கும் பொருந்தும். நிச்சயமா மனம் மாறுங்க. திருமணத்தை வந்து கோவில்களில் பண்ணுங்க. உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். சொந்த பந்தத்தை மட்டும் கூப்பிட்டு நிச்சயமா பத்திரிக்கை அடிங்க. பத்திரிக்கையே இரநூறுவாய்க்கு அடிக்கிறது, பந்தா காட்டுறது அப்படின்னா பந்தாவா இருக்காது. நிச்சயமா வாழ்க்கை நிச்சயமா ஒரு கஷ்டத்தை கொடுக்கும்னு சொல்லிக்கிறேன். நான் சொல்ற பதிவு என்னுடைய ஆதங்கம் தான். நேற்று வர்ற வழியில் அவ்வளோ லைட்டு, எவ்வளோ கோபம் தெரியுங்களா எனக்கு. என் கோபத்தை அடக்க முடியல. சரி, நம்ம என்ன பண்ணுவோம், இன்னைக்கு எல்லாமே நம்ம கலாச்சாரம் கலாச்சாரம்ட்டு நம்ம கலாச்சாரத்தை மறந்துட்டு போயிட்டு இருக்கங்கிறது தான் உண்மையான ப பதிவாக பதிவுறேன். ஏதோ என் பேச்சை கேட்டு நான் முதல்ல என் பொண்ணுக்கு எப்படி கல்யாணம் பண்ணுறேன்னு பார்ப்போம் அப்படிங்கிற விஷயம் தான். நிச்சயமாக அப்படி தான் பண்ணுவேன். அந்த கல்யாணம் பண்ணுற செலவுக்கு பொண்ணுக்கு சொத்தை வாங்கி கொடுங்க, பொண்ணை வாங்கி கொடுங்க, நல்லாயிருக்கும் நிச்சயமாக. அதுக்குன்னு கார் வாங்கி கொடுக்காதீங்க. கார் வாங்கி கொடுத்தா தேய்மானத்தில் டெபிரிசிட்டியில் குறைஞ்சி போயிடும். தங்கம் வாங்கி கொடுங்க, இல்லைன்னா நிலம் வாங்கி கொடுங்க. நிலம் இல்லது பொன், மண் அல்லது பொன் வாங்கி கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும். மீண்டும் நாளை ஒரு நல்லதொரு தலைப்பில் சந்திப்போம். மனச்சூழல் அரிசி ஒன்றா நிச்சயமாக கால் பண்ணுங்கள். செவன் எண்பத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு அறுபத்தொம்போது பதினெட்டு இருபத்தேழுங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நாங்கள் வந்து செப்டம்பர் மாதம் வந்து அயோத்தியா, அலகாபாத்து, கயா, காசி போகிறோம். நிச்சயமாக வாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீபாவளியில் வந்து என் பொ என் குழந்தைகள்லாம் கூட்டிகிட்டு குஜராத் போகிறேன், சோம்நாத் டெம்பிள் போக போகிறேன், துவாரகா போக போகிறேன். என் ஒய்ஃப் ஒன்றும் கூப்பிட்டு போனதில்லை, அதெல்லாம் நிச்சயமாக போக போகிறேன். நிச்சயமாக வாங்க. அது நான் ஃப்ளைட்டில் தான் போகிறேன். என்னுடைய நண்பர் வந்து கூப்பிட்டுருந்தாரு, தீபாவளிக்கு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு குஜராத்தில். அதுக்காக நான் குஜராத் போகிறேன். வர்றவங்க கால் பண்ணுங்கள். Seven three three nine one two four double two four எழுபத்தி மூணு முப்பத்தொம்போது நூற்றி இருபத்தி நாலு இருபத்தி நாலு. நாளை மீண்டும் சந்திப்போம். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபந்தருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமிடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.